இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களே, நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்முடைய குடும்பத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நம்மகிட்ட பகிர்ந்து கொள்வாங்க, எனக்கு ஜெபம் பண்ண ஆசை இல்லை, ஜெபம் பண்ணி என்ன பலன். சில நேரத்தில் நிறைய பேர் ஜெபம் பண்ணுறதுக்கு வர்றதில்லை. இப்போ நம்ம பார்க்குறோம், கோயிலில் நிறைய பேர் கோயிலுக்குள்ளே வர்றதில்லை, ஜெபம் பண்ணுறதுக்கே வர்றதில்லை, ஜெபம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மூடு இல்லை, அவங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றது இதுதான். இப்போ உங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கு ஆசை இல்லையா, ஜெபம் பண்றதுக்கு மனம் இல்லையா, இன்னைக்கு ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஆசை இல்லைன்னு சொன்னா நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, ஏதோ ஒரு தீய பழக்கம் உங்களை கட்டி வைத்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜெபம் பண்ண ஆசை இல்லைன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ உங்க மனசை தொட்டு நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு என்னால ஜெபம் பண்ண முடியல, ஜெபம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சா, அது உங்க வாழ்க்கையில நடந்தா ஏதோ ஒரு தீய பழக்கம், ஏதோ ஒரு தீய ஆவியின் கட்டு உங்களை கட்டி இருக்கிறது, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு ஜெபிக்க முடியாத ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பிரச்சனையில இருக்காங்க. ஜெபம் செய்ய முடியாமல் ஜெபிக்க ஆசை இல்லாத இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தீய ஆவியின் கட்டுகளில் இருக்கிறான். அதனால ஒவ்வொரு நேரமும் சோர்ந்து போகாம ஆண்டவர் இயேசு தன் சீடர்களை பார்த்து சொல்றாரு, மனம் தளராமல் சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். ஏன்னா ஜெபத்துல ஆண்டவர் செயல்படுகிறார். இன்னைக்கு நாம் ஏறெடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெபத்திலும் கடவுள் செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து ஜெபிப்போம், ஜெயிப்போம். ஜெபத்தில் கடவுள் செயல்படுவதை நாம் கண்டுணர்வோம். ஆமீன். Thank you.